ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு புளிக்குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு சுக்கு பொடி புளிக்குழம்பு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தி. இந்த மழை காலத்தில் சளியெலாம் அண்டாமல் இருக்க இந்த மாதிரி சுக்கை நான் உடச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பதப்பட்டது தான் சுக்கு. இந்த சுக்கு வந்து நம்ம டீலெல்லாம் போட்டு குடிச்சிருப்பீங்க சுக்கு காப்பின்னுட்டு. அப்படிப்பட்ட சுக்கை வச்சு தான் இன்றைக்கி ஒரு அருமையான சூப்பரான புளிக்குழம்பு பண்ண போகிறோம். தேவையான பொருள் சுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் எடுத்துருக்கிறேன். காரம் அதிகம் சாப்பிட்றவங்க கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. காரம் இதுலேயே இருக்குன்றதுனால கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. வெங்காயம் மீடியம் சைஸ் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு மூணு நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கோம். ஒரு கை அளவு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, சுக்கு, ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்துருக்கிறேன். ஹாட் வாட்டரோ நார்மல் வாட்டரோ போட்டு தண்ணி போட்டு ஊற வச்சுருங்க. மஞ்சத்தூள் நார்மல் குழம்பு மிளகாத்தூள் தான். குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கணுன்றது என்னோடய வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. வீட்லேயே அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. தேவைக்கேற்ப உப்பு. இவ்வளோ தான் தேவையான பொருள். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா இருந்தால் எனக்கு ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு பேன் வச்சுட்டு நல்லா சூடு ஏறிடுது. வீட்டில் என்ன பாத்திரம் யூஸ் பண்ணுறீங்களோ அதே வச்சுங்க. சமையல் எண்ணெய் கொஞ்சமாக போட்டு எண்ணெய் சூடு ஏறினதும் நம்ம சுக்கு பொடி பண்ணுறதுக்கு முன்னாடி நல்ல எண்ணெயில் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். நார்மலாக குக்கிங் ஆயில் எதுவோ அதில் பயன்படுத்துங்க. நான் தூய்மையான நல்லெண்ணெய் தான் பயன்படுத்துகிறேன். இந்த சுக்கை நல்லா கோல்டன் நிறமாக வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் லேசாக வறுத்துக்கிட்டிங்கன்னா வாசம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு பச்சை ஸ்மெல் வரும். அதுக்காக தான் எண்ணெயில் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா மழை நாள் இல்லையா, நிறைய பேர் மருந்து குழம்புலாம் வைக்க டைம் இல்லாதவங்க இந்த மாதிரி சுக்கு பொடி குழம்பு வச்சு சாப்பிடுங்க. சளியெலாம் உங்களுக்கு சளி தொந்தரவுலாம் சட்டுன்னு சரியாயிடும். அஜீரண கோளாறுலாம் சரியாகும். இப்போது சுக்கு நல்லா வறுத்தாச்சு. எடுத்து ஆற விட்டு பொடி பண்ணிக்கலாம். எடுத்து ஆற விட்டுடலாம். மிக்சிலையோ நார்மல் உரல் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட இதை ஆறுனதும் இடித்து பொடி பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு அதுலேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்குங்க. குழம்பு எவ்வளோக்கு தேவை எண்ணெயோ அந்த அளவுக்கு எண்ணெய் போட்டுருங்க.
எண்ணெய் சூடு ஏறினதும் நல்லா ஒரு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் இந்த கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை நல்லா போட்டு வதக்கிடலாம். நார்மலாக நம்ம வைக்கிற வத்த குழம்பு போல தான், ஆனால் இதில் ஹைலைட்டாக நம்ம சுக்கு பொடியை சேர்க்குறோம். நம்ம உடலில் இருக்கிற நச்சுத்தன்மையெல்லாம் சுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த சுக்கு வந்து நச்சுத்தன்மையை நீக்க நல்லாவே உதவும் நமக்கு. சுக்கு மிளகு திப்பிலின்றது வந்து நம்ம நிறைய படிச்சிருப்போம் படிக்கும் பொழுதே. அப்படிப்பட்ட சிறந்த உணவில் ரொம்ப பங்கு வலி வகிக்குது. இப்போது வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. தக்காளியும் பூண்டையும் சேர்த்துடலாம். தக்காளி நல்லா எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. பூண்டும் நிறையவே சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு சுக்கு இதெல்லாம் வந்து இயற்கையாகவே நம்ம உடம்பில் இருக்கிற நச்சுத்தன்மையை நீக்கிறதுக்கு பெரும் பங்கு வலிக்கு வகிக்கிறது. நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வெயிட் பண்ணி லேசாக கல் உப்பு போட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டிங்கன்னா நல்லா வதங்கிடும். வதக்கிறதுக்கு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போது மூடியை எடுத்துட்டு நல்லா வதக்கி விடலாம். கருவேப்பிலை சொன்னேன் இல்லையா, நல்லா எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லியும் நம்ம சேர்த்துடலாம். இஞ்சியை விட பல மடங்கு சுக்கு தான் மெடிசனில் ரொம்ப சிறந்ததாக இருக்குது. இஞ்சி தோலில் வந்து நச்சுத்தன்மை இருக்கும். இதை பதப்படுத்தும் போது தண்ணியில் வேக வைப்பாங்க சுக்கை. அந்த தோலில் இருக்கிற நச்சுத்தன்மையெல்லாம் அதில் போயிடும்.
இந்த பசியே எடுக்கலைன்றவங்களாம் இந்த சுக்கு வந்து கஷாயம் போல் பண்ணி குடிச்சிங்கன்னா கூட நல்லா பசித்து சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் சுக்கை உரசி கொஞ்சமாக குடிக்க வைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த பசியின்மையை போக்கும் அப்படின்றதுனால. இந்த மழை நாளில் எல்லாருக்குமே மந்தமாக இருப்பாங்க. அவங்களாம் இந்த சுக்கு குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடவாதம் இதெல்லாம் வந்து சரியாகும் சுக்குன்றது. அதுக்கேற்ற அளவுக்கு பூண்டும் நிறையவே சேர்த்துருக்கேன் பாருங்கள். பூண்டு வாங்கும்போது தெரிஞ்சுக்குங்க, பூண்டோட முழு பூண்டில் வந்து அடியில் வேர் இருக்கும், அதுதான் நம்ம வாங்கணும். வேர் இல்லாமல் ஒட்டை கட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பூண்டை தயவு செய்து வாங்காதீங்க. அது பதப்படுத்தப்பட்ட பூண்டான், அதில் மருந்து போட்டு பதப்படுத்தியிருப்பாங்க, வெளியேருந்து வருதுன்னு சொல்கிறாங்க. அது நமக்கு தேவையில்லாத விஷயம். நம்ம நாட்டில் விளையிற பூண்டில் தோல் பூண்டில் வந்து வேர் இருக்கும், அதை தான் நீங்கள் வாங்கணும் மோஸ்ட்லி. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுத்து பாருங்கள். இதோட குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துடலாம். நம்ம தேவைக்கேற்ப எடுத்து வச்சதுனால நான் அப்படியே சேர்க்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நாலு பேர் வீதம்னா மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம் கண்டிப்பாக. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே குழம்பு மிளகாத்தூளில் மஞ்சத்தூள் நம்ம சேர்த்துருக்குறோன்றதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். நான் செய்கிறது வந்து ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு குழம்பு செய்கிறேங்க. நீங்கள் வீட்டில் ரெண்டு பேர்னால் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா வதக்கிட்டோம். எல்லாமே சேர்ந்து ரொம்ப வதக்க வேணாம், மிளகாத்தூள் வந்து தீஞ்சி போயிடும், அதுக்காக வதக்கக்கூடாது. இந்த புளி ஊற வச்சோம் இல்லையா, அந்த புளி தண்ணியை இப்போ இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். குழம்பு எவ்வளோ தேவையோ புளி கரைச்சல் நம்ம இதில் சேர்த்துடணும். அது இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து புளியை கரைச்சி தான் விட போகிறேன். மழையில் வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய விலையாக விற்கிது. வெஜிடபிள்ஸ் வாங்குறத விட ஒரு தக்காளி வெங்காயத்தோட பூண்டை சேர்த்துமா ஒரு அஞ்சு ரூபா அளவுக்கு சுக்கு வாங்கினீங்கன்னா போதும். அஞ்சு ரூபா பத்து ரூபா கூட லோக்கல் கடைகளில் கிடைக்கிது சுக்கு. அவ்வளோ நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. தெரிஞ்சவங்க இந்த மாதிரி நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க. வெஜிடபிள் தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, இதெல்லாம் ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது தான். புளி கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்குங்க. அதே சமயம் சுக்கு காரன்றதுனால மிளகாத்தூளுமே காரம் இல்லாத தூளாக கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. கடைத்தூள்லாம் போட்டிங்கன்னா காரம் ஹெவியாக இருக்கும், அப்புறம் ரொம்ப சூடாகி போயிடும். அதுக்காக சொல்கிறேன். தனியாத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க அப்படின்னா கடைத்தூள்னா. குழம்பு நல்லா ஒரு பத்து நிமிஷம் போல் கொதிக்கட்டும். இறக்கும் பொழுது தான் சுக்கு பொடியை தூவி ஒரு கொதி கொதிச்சதும் இறக்க போகிறோம். குழம்பு நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. வெயிட் பண்ணலாமா? இப்போது குழம்பு நல்லா கொதித்து ஓரளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு ரெடி ஆகிடுது. சொன்னேன் இல்லையா பத்து நிமிஷம் கொதிச்சுதுன்னு. குழம்பு வந்து கொதித்து ரெடி ஆகிடுச்சான்னு சைடில் இந்த மாதிரி ஓரமாக லேயர் நின்றுதுன்னா நம்ம கொதித்து ரெடி ஆகிடுதுன்னு அர்த்தம். இப்போது ஏன்னா நம்ம சுக்கு ரொம்ப காரமாக இருக்குன்றதுனால ஒரு துளி வெல்லம் சேர்க்கிறேன். பார்த்துக்குங்க, ஒரு நெல்லிக்காய் அளவு, சின்ன அரை நெல்லிக்காய் அளவு தான் சேர்க்கிறேன். வெல்லத்தை சேர்த்துட்டு வெல்லம் கொஞ்சம் கரையட்டுன்னு நல்லா பொடியாக இடித்த சுக்கு இது. இதை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சுக்கு வந்து சுக்கு பொடி, இது வந்து சுக்கு பொடி குழம்புன்னு சொன்னேன் இல்லையா, பார்த்துக்குங்க. நல்லா சுக்கு நல்லா பொடி மிக்சியில் கூட நீங்கள் பொடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், நல்லா எண்ணெயில் வறுத்து எடுத்து தான் சுக்கு பொடியை நம்ம சேர்த்துக்கணும், பச்சையாக சேர்த்துக்கக்கூடாது. இப்போது சுக்கு பொடி சேர்த்தாச்சு. குழம்பும் அருமையாக ரெடி ஆகிடுது. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்ததும் பாத்திரத்தில் மாற்றி பரிமாற தயாராகிடுச்சு இந்த ஆரோக்கியமான சுக்கு பொடி குழம்பு. நம்மளுக்கு ரொம்பவே நல்லதுங்க சுக்கு. அதுக்காக தான் இந்த குழம்பே நான் ரெசிபி உங்களுக்கு வீடியோவாக பதிவு பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப இளமையாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக சுக்கு அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக இதுதான் மெசேஜ் இன்றைக்கி இந்த குழம்புக்கு உங்களுக்கு. இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாற தயாராகிடுது இந்த சுக்கு பொடி குழம்பு. Thank you for வாட்சிங் my video. Bye bye friends. Thank you.